அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியானது அற்புதமான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு அதற்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அதற்கு பிறகு மே மாதத்திலிருந்து வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்குமே வலுவாக ஆறாம் இடத்தில் வீற்றிருப்பார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உருவாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுப கிரகமாகவும் இருக்கிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஒரு வருடத்திற்கு ஒரு இடத்தில் சஞ்சரி பாருங்க, அதற்கு பிறகு மற்றொரு இடத்திற்கு மாறுவார். அப்படி மாறக்கூடிய குரு பகவானினுடைய பெயர்ச்சி என்பது அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் மனித வாழ்வுல ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். ஏனென்றால் நவ கிரகங்களிலே நேர்வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் குரு பகவானுடைய அமைப்பும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக குரு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் நுழைகிறார். பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. அது போன்ற அமைப்பில் தற்போது இல்லை. ஏழரை சனியும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய இனிமையான தருணமாக மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தெல்ல தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க.
ஏனென்றால் குரு பகவான் ஆறாம் இடத்திற்குள் செல்வதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது மறைமுகமாக உங்களது வளர்ச்சிக்கு சூழ்ச்சி செய்கிறவர்களுடைய தந்திரங்களும் முறியடிக்கப்படுவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான அற்புதமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கும். இந்த வருடத்தின் முற்பகுதியில் ஜென்ம ராசியில் குருவின் சுப பார்வை பதிகிறது. ஆனால் பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் நுழைந்ததற்கு பிறகு குரு ரெண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் இல்லத்திலிருந்து விலக்குவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் விலகும். உறவினர்களுக்கிடையே இருந்த கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மனஸ்தாபம் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வளர்ச்சிக்கான அதிரடியான பல திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குடும்பத்தில் உருவாக்குவதற்கான யோகத்தை ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஐந்தாம் பார்வை பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் பதிகிறது. பூர்வ புண்ணியஸ்தான பார்வை கர்மஸ்தானத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. தொழில் வளம் திறக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தலாம். உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்திருந்தாலும் அந்த சூழ்ச்சிகள் அனைத்தும் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. உன்னத அனுபவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏழரை சனியின் ஆட்டம் நிறைவடைந்த இந்த வேளையில் சனியிடம் இருந்தும் சரி குருவிடமிருந்தும் சரி நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவில் இருந்து வந்த தொழில் ரீதியான காரிய தடைகள் விலகும். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. சப்தம கலஸ்திரஸ்தான பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் நிச்சயமாக திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மங்கள ஓசை கேட்பதற்கான இனிமையான தருணமாக அமைய போகிறதுங்க. வாழ்வில் சந்தித்து வந்த கடுமையான நெருக்கடிகள், போராட்டங்கள் முற்றிலுமாக விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாகவும் இனிமையாகவும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் ஏழரை சனியாக முற்றிலுமாக விலகுகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட அனைத்து காரிய தடைகளும் தவிடுபடி ஆகிறது. நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். ஆறாம் இடத்தில் குரு நுழைகிறார். வருடத்தின் முற்பகுதியில் ஐந்தில் நிற்கிறார். எனவே பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஏழரை சனியில் பட்ட அவமானம், சிரமம், துக்கம், வேதனை என அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகத்தை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே பெரிய அளவில் இருந்து வந்த நெருக்கடிகள், சிக்கல்கள் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் பெண்மணிகளுக்கு எந்தவிதமான தடையும் இன்றி கனகச்சிதமாக கைகூடும். பெண்மணிகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய எந்த விதமான முயற்சியிலும் துணிந்து இறங்கலாம். மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயம் இரட்டிப்பு வளர்ச்சி உண்டு. குடும்ப வருமானத்தையும் உயர்த்த முடியும். தங்களுடைய சொந்த காலில் நிற்பதற்கான முதன்மையான யோகமும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக குரு பகவான் ஆறாம் இடத்திற்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் முற்றிலும் விலகி மகர ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இனிமையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.